பகுதியை நம்ம வாசிக்கிற வேளையில ஒரு நதியை பத்தி நம்ம என்ன பண்றோம் பார்க்கிறோம். கவனமா கேட்கணும். ஆஹ், நான் அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்தை ஒரு வாட்டி எடுத்துங்க. அப்போஸ்தலர் இருபது ஒன்பதாவது வசனம்.
அப்போது
இருபது ஒன்பது.
வைத்தீத்து என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணிக் கொண்டிருக்கையில்
ஆ ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம்
பிரசங்கம் பண்ணிக் கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கமடைந்து
ஆ மிகுந்த தூக்கம் அடைந்து ஆ
தூக்கமடைந்து நித்திரை நித்திரை கயக்கத்தினாலே சாய்ந்து.
அவ்வளோ இதை போதும். அந்த மாதிரி பவுல் அவ்வளோவா போதிக்கிறதுனால தூக்கம்லாம் வர விட்டார். நான் அப்படிலாம் பண்ண விட மாட்டேன். ஸோ அதனால கொஞ்ச நேரம் தான் போதிப்பேன், கவனமாக பாருங்க, தூங்கிடாதீங்க, சரியா? ஸோ இந்த எசேக்கியேல் இந்த அதிகாரத்தில் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிற வேளையில தேவன் எசேக்கியேலுக்கு ஒரு தரிசனத்தை தருகிறார். என்ன தருகிறார்? பதில் சொல்லணும் நீங்க தான். ஓகே, இப்போ நான் வந்து பாஸ்டர் இல்லை, இப்போ நான் டீச்சர், உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறேன். ஸோ தரிசனம் வருகிறது. எசேக்கியேலுக்கு என்ன வருகிறது? ஒரு தரிசனம் வருகிறது. அந்த தரிசனத்துல என்ன வருதுன்னா, தேவனுடைய சிங்காசனத்திலிருந்து, தேவனுடைய பலிபீடத்திலிருந்து, தேவனுடைய ஆல்டர், தேவனுடைய பலிபீடத்திலிருந்து என்ன பண்ணுது? ஒரு நதி கிளம்புது. இது நைல் நதியோ, அந்த நாட்கள்ல பெரிதா இருந்த நைல் நதியோ, இல்லை யூப்ரேட்டஸ் நதியோ, இல்லை மற்ற நேச்சுரலா இந்த உலக பிரகாரமான உண்டாக்கப்பட்ட நதி இல்லை. இது ஒரு தெய்வீக தன்மையுடைய ஒரு நதி. இது தேவனால் உண்டாக்கப்பட்ட தேவனுடைய மகிமையை பிரதிபலிக்கிற ஒரு நதியா இருக்கிறது. ஸோ இந்த நதி தேவனுடைய ஒரு திட்டத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அந்த திட்டத்தை வெளிப்படுத்துறதுக்கு தேவன் எசேக்கியேலுக்கு ஒரு தரிசனத்தை தருகிறார். என்ன தருகிறார்னா, நம்ம ஒன்னாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கிற வேளையில அந்த த அந்த நதி எங்கிருந்து கிளம்புதுன்னா, தேவனுடைய பலிபீடத்திலிருந்து, தேவனுடைய கதவுல இருந்து என்ன பண்ணுது? அந்த நதி கிளம்ப ஆரம்பிக்குது. அந்த நதியுடைய கடைசி நம்ம ஓட்டத்தெல்லாம் பார்க்கிற வேளையில இந்த பன்னெண்டாவது அதிகாரம் ப பன்னெண்டாவது வசனம் பதினோராவது வசனத்தெல்லாம் வாசிக்கிற வேளையில அந்த நதி எப்படி மக்களை ஆசீர்வதிக்கிறதுன்னு நம்ம என்ன பண்றோம் பார்க்கிறோம். அந்த மக்கள் அதனால எப்படி ஆசீர்வதிக்கப்படுறாங்கன்னு பார்க்கிறோம். ஸோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதகமாய் இருக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு ஒரு சுமூகமாய் ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும் என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் துவக்கம் கர்த்தருடைய பிரசன்னத்துல இருக்க வேண்டியதா இருக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் செய்கிற, ஒரு மனுஷியுடைய வாழ்க்கையில அவள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் அதோடைய துவக்கம் எப்படி இருக்கணுமா, கர்த்தருடைய பாதத்திலிருந்து ஆரம்பிக்கிற ஆரம்பமா இருக்கணும். இன்றைய நாள்ல நம்ம செய்கிற காரியங்கள்ல நம்ம வேலையில நம்மை வந்து வீட்டில் வீட்டில் வேலை பார்க்குற நேரத்துல, இல்லை நம்ம படிக்க ஆரம்பிக்கிற நேரத்துல எத்தனை பேர் நம்ம ஜெபத்தோட ஆரம்பிக்கிறோம்? இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும், என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு படியும் ஜெபத்திலேருந்து ஆரம்பிக்குதா? என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு படியும் தேவனுடைய பிரசன்னத்திலேருந்து ஆரம்பிக்குதா? என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு அடுத்த அடுத்த படிகளும் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆரம்பிக்குதா? அப்படி ஆரம்பிக்கிற வேலையில தான் அது ஆசீர்வதிக்கப்படும். இந்த நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரத்துல அழுகை, அநேக நேரத்துல துக்கம், அநேக நேரத்துல ஆஹ், ஒரு கொட கொடக்கிற தன்மை, ஆஹ், என்ன இப்படி என்ன என்ன முணங்குற தன்மை ஏன் வருதுன்னா, நம்ம ஆரம்பிக்கிறது கர்த்தருடைய பாதத்துல ஆரம்பிக்கிறது இல்லை. அல்லேலூயா. இன்றைக்கு தேவன் விரும்புகிற காரியம் என்னன்னா, ஸ்டார்ட் ஃப்ரம் my presence. கர்த்தர் என்னுடைய பாதத்திலேருந்து, என்னுடைய பிரசன்ஸ்லேருந்து ஆரம்பிக்கணும். என்ன பண்றாரு? எதிர்பார்க்கிறார். அவருடைய சமூகத்திலேருந்து ஆரம்பிக்கிற வேளையில அந்த காரியங்கள் எப்பயும் தவறா போறதுக்கு, அந்த காரியங்கள் எப்பயும் பாலா போறதுக்கு, கெட்டு போகிறதுக்கு என்ன பண்ண வாய்ப்பு இல்லை. இதே போலதான் இந்த இதோடைய துவக்கத்தை நம்ம பார்க்குறோமா, கர்த்தருடைய பிரச பிரசன்னத்திலேருந்து ஆரம்பிக்குதுன்னு. ஆஹ் எங்க ஊர்ல சுனாமி வந்த வேளையில ஆஹ் தண்ணி உள்ள போயிருச்சு. தண்ணி ரொம்ப உள்ள போயிருச்சு. நாங்க இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது எங்க கண்ணுக்கு முன்னாடி, ஐ மீன் ஒரு பீச் ஓரமா பார்த்துட்டு இருந்த தண்ணி அது ஒரு ஒரு மைல் தூரம் உள்ள போயிருச்சு. எங்களுக்கு தெரியல என்ன, எங்க என்ன போச்சு, என்ன த- என்ன ஆரம்பிக்குதுன்னு தெரியல. ஆனா நாங்க உள்ள, ஐ மீன் சில பேர் உள்ள போய் அதோடைய துவக்கம் எங்க இருக்கு, ஏன்னா இது வரைக்கும் துவக்கம் எங்க இருந்துச்சு, இந்த ஆஹ் அந்த சீ ஓனர் கார்னர்ல இருந்துச்சு. எங்களுடைய அந்த பீச் சைடா அதோடைய அந்த அந்த மூ அந்த த- அந்த தண்ணியுடைய வாய் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து உள்ள போயிருச்சு. இப்போ என்ன பண்றாங்க மக்கள்லாம் அந்த நேரத்துல உள்ள போய் என்ன பண்றாங்க, அதோடைய என்ன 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 நடக்குது, என்ன ஆகுதுன்னு போய் பார்க்க போறாங்க. போய் பார்க்க போற வேலையில நிறைய அந்த அந்த அலையின் வந்து உள்ள போன தண்ணி திருப்பி பெரிய அலையா வந்து மனிதர்களை வாரி போட்டது. ஆனா இந்த இடத்துல நீங்க தேவனுடைய பிரசன்னத்தை பார்க்க உள்ள போகும்போது தேவன் உங்களை வாரி போட மாட்டார். தேவன் உங்களை பாதுகாப்பாய் வைக்கிற தெய்வமா இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய முதலாவது தர மு- முதலாவது காரியம் என்னன்னா, தேவனுடைய பிரசன்னத்துக்கு முதல் இடத்தை நீங்க என்ன பண்ணணும்னா கொடுக்க கொடுக்க ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் கொடுக்குறீங்களா? இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கலன்னா இனிமே கொடுக்க ஆரம்பிக்கீங்க. கொடுத்துருக்கீங்கன்னா இன்னும் அதிகமா அதை அதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்த என்ன பண்ணுங்க, ஆரம்பிங்க. அப்படி பயன்படுத்துகிற வேளையில தேவன் எலி- இந்த எசேக்கியேலுக்கு கொடுத்த அந்த தரிசனம், ஏன்னா தேவன் அந்த தரிசனத்தை இன்றைய நாள்ல வாழ்கிற மக்களுக்கு தேவன் சில காரியங்களை வெளிப்படுத்த, சில காரியங்களை தொடுதலுக்கு, சில காரியங்கள் ஒரு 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 மாற்றுதலை மனிதருடைய வாழ்க்கையில ஏற்படுத்துவதற்கு அன்னைக்கு தேவன் எசேக்கியேலுடைய வாழ்க்கையில தரிசனமாய் தந்தார். அந்த தரிசனத்தை இன்றைக்கு தேவன் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த வெளிப்பாட்டுக்கு உங்களுடைய காதுகளை கவனமாய் வைத்துக் கொள்ளுங்க. அந்த வெளிப்பாட்டை தேவனுடைய தேவன் சொல்லுகிற காரியங்கள் என்ன பண்ணும்னா, உண்மையாய் ஏற்றுக்கொள்கிறவராயிருங்க. அப்படி இருக்கிற வேளையில தேவன் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை செய்கிறவரா இருக்கிறார். சோ முதலாவது நம்மளுடைய வாழ்க்கையின் துவ சத்தமா சொல்லுங்க, நான் இந்த சபைக்கு என்னால முடிஞ்ச ஆத்துமாக்களை கொண்டு வருவேன். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு, கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு என்னால முடிஞ்ச ஆத்துமாவை கொண்டு வருவேன். ஹல்லேலூயா. இது நான் கேட்கல, என்னுடைய தகப்பன் கேட்டாரு. பாண்டு பேப்பர்ல எழுதுனா கூட தப்பிச்சிடலாம், கர்த்தருடைய எழுதிட்டீங்க. அதனால உங்களால முடிஞ்ச ஆத்துமாக்களை நீங்க என்ன பண்ணணும்? ரட்சித்து கொண்டு வரணும். அப்படி ரட்சித்து கொண்டு வர்ற வேளையில அது எனக்கு மாத்திரம் நல்லதில்லை, அது உங்களுக்கு மாத்திரம் நல்லதில்லை, அது யாருக்கு நல்லதுன்னா அது தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நன்மையானது. அந்த தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நன்மை ஆகிற ஆகிற வேளையில என்ன நடக்கும்னா, அவருடைய ராஜ்யம் சீக்கிரம் கட்டப்பட பட பட இந்த உலகத்துல இருந்து நம்ம சீக்கிரம் பறந்து போயிடுவோம். ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் கடைசி எல்லை வரைக்கும் தேவனுடைய வார்த்தை என்னைக்கு போய் சேருதோ அன்னைக்கு தேவனுடைய ராஜ்யம் வரும். நம்ம எவ்வளவு சீக்கிரம் கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம ராஜாதி ராஜாவோட போய் வாழ முடியும். அவ்வளோ சீக்கிரம் நம்ம ராஜாதி ராஜாவோட நம்ம உரைவாட முடியும். எத்தனை பேருக்கு நம்ம சீக்கிரம் பரலோகம் போகணும்னு ஆசை இருக்கு தேவனுடைய வருகையில? ஐ மீன் இப்பயே சாக சொல்ல, சாரி, அந்த மாதிரிலாம் நினைச்சுக்காதீங்க. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு கர்த்தருடைய ராஜ்யம் சீக்கிரம் வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்? சந்தோஷமா இருக்கும்ல. அதுக்கு நம்ம வேலையே பண்ணாம இருந்தா எப்படி? நம்ம வேலை பண்ண ஆரம்பிக்கணும்ல. அந்த சந்தோஷம் இருக்கணும். ஏன்னா அங்க பொன்தரை இருக்கு, அதுக்கும் மேல எல்லாத்துக்கும் மேல நம்முடைய தகப்பன் அங்க இருக்கிறாரு. நம்ம ராஜாதி ராஜா அங்க இருக்காரு. அவர் இருக்கிற இடத்துல சமாதானம், அவர் இருக்கிற இடத்துல சந்தோஷம், அவர் இருக்கிற இடத்துல சுகம், எல்லா விதமான தேவைகளை சந்திக்கப்படுகிற ஒரு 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 பிரசன்னம் அவர்கிட்ட இருக்கு. ஒரு ஒரு அட்ராக்ட் பண்ற ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்குது. அதெல்லாம் இருக்கிறவரை பார்க்க போகணும்னா நம்ம நம்மளுடைய காரியங்களை சரியா என்ன பண்ணணும்? செயல்படணும். நம்ம நம்முடைய காரியங்களை செயல்படுத்துகிறவர்களா இருக்கணும். ஸோ இந்த வேதத்திலிருந்து நமக்கு இன்றைக்கு தேவன் கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்னன்னா, முதலாவது நம்ம தேவனிடத்துல முதலிடத்தை கொடுக்கிறவர்களாய் இருக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை அறிந்து கொள்ளுங்க. எல்லா நன்மைகளும் வந்து அடைகிற இடம் எங்கன்னா, எல்லா நன்மைகளும் எங்கிருந்து ஆரம்பிக்கும்? கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து தான். உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா அது எங்க தான் இருக்கு?
கர்த்தருடைய சமூகத்துல, கர்த்தருடைய பிரசன்னத்துல. நீங்க நன்மைகளை இந்த உலகத்துல பெற்றடைய முடியாது. நீங்க வந்து இந்த உலகத்துல பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணாலும், பத்து கோடி இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேராது. கர்த்தருடைய சமூகத்துல பத்து நிமிஷம் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க, கோடி நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். It's all depends on நீங்க யார் இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. ஸோ it depends on நீங்க கர்த்தருடைய பிரசன்னத்துல எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றீங்களோ, எவ்வளோ நேரத்தை செலவிடுறீங்களோ, எவ்வளோ கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, அவ்வளோ நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். ரெண்டாவது, கரையோரமே இருந்துக்கிட்டு ஆவியானவரே நீங்க நடத்துங்க நடத்துங்கன்னா கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு? ஆவியானவர் நடத்த மாட்டாரு. ஆவியானவருக்குள்ள உங்களை விட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும். ஆண்டவரே, இந்தந்த காரியங்களை நான் என்ன பண்றேன், விட்டு கொடுக்குறேன். இந்தந்த காரியத்துல என்ன ஆளுகை செய்யுங்க, இந்தந்த காரியத்துல என்ன நடத்துங்க, இந்தந்த காரியங்களை நீங்க சொல்லுகிற வேளையில தேவன் உங்களை ஆளுகை பண்ண ஆரம்பிப்பார். அப்படி ஆளுகை பண்ணுகிற வேளையில அந்த நதி நம்மளுடைய வாழ்க்கையில பாய்கிற வேளையில உப்பான நதிகளை தேவன் என்ன பண்ணுவாரு? இனிப்பான தண்ணீராய் மாற்றுவார். வறண்ட நிலங்களை என்ன பண்ணுவார் தேவன்? செழிப்பான நிலங்களாய் மாற்றுவார். அது மாத்திரம் இல்ல, நம்முடைய வாழ்க்கையில அப்படி மாறுகிற வேளையில தேவனுக்கு கனிகளை தருகிறவர்களா நம்ம என்ன பண்ணோம், இருக்கிறவர்களா எதிர்பார்க்கிறார். அப்படி நம்ம மாறுகிற வேளையில நம்முடைய வாழ்க்கையை மற்றவர்கள் பார்க்கிற வேளையில தேவனை பார்ப்பார்கள். மற்றவர்கள் பார்க்கிற வேளையில கிறிஸ்துவை பார்ப்பார்கள். என்ன ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரொம்ப நேரம் எடுத்துட்டேன்னு யோசிக்கிறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் போலாமா? டைம் இருக்கா? Are you sure? <laughs> Okay, நீங்க தூங்கி விழுக கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். பரவாயில்ல. Okay, so very simple. Let's keep this very simple. First, every blessings comes from God. எல்லா நன்மைகளும் கர்த்தர்கிட்ட வந்து சேரும். ஹல்லேலூயா. அறிக்கை செய்யுங்க. என்னன்னா, என்னுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் வந்து சேர வேண்டிய ஒரே இடம் கர்த்தர்கிட்ட தான். அப்படி ஒவ்வொரு நாளும் நீங்க காலையில எழுந்து அறிக்கை செய்கிற வேளையில உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் வராம போச்சுன்னா இந்த காரில் புடிச்சு கேளுங்க. ஏன்னா அவரை உண்மையாய் பற்றி கொண்ட ஜனம் எப்பயும் வெட்க போனதை வெட்கப்பட்டு போனதா சரித்திரம் சரித்திரமே இல்லை, இன்னும் சரித்திரமும் இருக்க போறது இல்லை. ஸோ அதனால உண்மையாய் அவரை காலையில ஒவ்வொரு நாளும், எத்தனை பேர் காலையில எழுந்து ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்றீங்க? காலையிலனா எட்டு மணின்னு நான் சொல்ல, காலையில அஞ்சு மணி, ஆறு மணி, or maybe three o'clock, two o'clock also நல்லது. காலையில எழுந்து எழுந்து ஜெபிக்க ஜெபிக்காதவர்கள் ஜெபிக்க பழகி கொள்ளுங்க. ஏன்னா நீங்க காலையில எழுந்து நீங்க ஜெபிக்க ஜெபிக்க என்ன பண்ணணும்னா, காலையில இப்போ ஒரு பழக்கம் இருக்கு, ஐ மீன் ஒரு சயின்டிஃபிக்கல் ரிசர்ச் இருக்கு, சயின்டிஃபிக்கல் ப்ரூவன் திங்ஸ் இருக்கு. நீங்க ராத்திரி தூங்கும் போது உங்களுடைய உங்களுடைய பிரெயின் ஷட் டவுன் ஆயிரும். என்ன ஆயிரும்? பிரெயின் ஷட் டவுன் ஆயிரும். காலையில எந்திரிச்சு நீங்க முதலாவது எதை பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுடைய நாள் முழுக்க தொடங்கும். நீங்க முதலாவது கர்த்தருடைய பிரசன்ஸை பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்ஸ் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். மற்ற எதை பார்த்தீங்கனாலும் சில பேருக்கு எந்திரிச்சோன்னு கண்ணு கூட திறக்காது. எல்லா அம்மா அப்பாவும் சிரிக்கிறாங்க. அதுல ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் கடைசி வரைக்கும் பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. பக்கத்துல ஒருத்தன் செத்து கிடப்பான், இங்க உட்காந்துட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இருப்பான். காலையில எதை வச்சு தொடங்குறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாய் அதுல தான் இருக்கும். கர்த்தருடைய பிரசன்னத்துல ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அன்றைக்கு செய்யற எல்லா காரியமும் கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை மூடிக்கொள்ளும். ரெண்டாவது, வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க என்ன ஆளுகை செய்யுங்கன்னு பண்ண விட்டு கொடுங்க. அது விட்டு கொடுத்தாலே நிறைய குடும்ப பிரச்சனைகள் மாறும். இன்றைக்கு நிறைய குடும்பத்துல உள்ள ஆஹ், கொலப்படிக்கான காரணம், குடும்பத்துல உள்ள எப்படின்னா தாய் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை, ஒரு ஒரு பேச்சுவார்த்தை சரியான பேச்சுவார்த்தை இல்லை. இது சொல்றதுக்கு வெக்கப்படுறேன், பட் முந்தானேத்து நடந்த காரியம். இந்த உலகம் எவ்வளோ கெட்டு போய் கிடக்கு, இதுல நம்ம ஆவியானவருடைய துணை எவ்வளோ தேவை, நம்முடைய ஆவியை எவ்வளோ பொத்தி பாதுகாத்து கொள்ளணும் ஆவியானவரோட துணையோட நான் ப- சொல்றேன். ஆஹ் என்னுடைய நண்பனை ஒருத்தவனை ப- பைபிள் காலேஜ்லேருந்து ரூமுக்கு விட போயிருந்தேன். கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க சுட்டி ஆகிட்டு லீவ் ஆகிட்டு வராங்க, கிளாஸ் முடிச்சுட்டு வராங்க. ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிக்கிற பிள்ளை, பெண் பிள்ளை போயிட்டு வரும்போது சொல்லுது, எனக்கு பிரேக்கப் ஆயிருச்சு. நான் ஒரு நிமிஷத்துக்கு யோசிச்சு பாரு, இல்லை நான் திரும்பி பார்க்க, எனக்கு அது தேவையில்லை, பட் நான் திரும்பி பார்க்குறேன், என்னம்மா சொல்லிட்டு இருக்க, உன் வயசு என்ன, நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை அவ சொல்லிட்டு போனான் அந்த பையனை. அது வந்து எனக்கு வந்து அந்த இடத்துல மனசு உடஞ்சிருச்சு. தேவனே என்னை அழைத்தீங்களே, இந்த இந்த மக்களுக்காக நான் எவ்வளோ ஜெபிக்கிறேன், இவங்க இவங்க இப்படி இருக்காங்களே, அந்த அந்த ஒரு பாரத்துக்குள்ள நான் போயிட்டேன் அன்னைக்கு. ஆஹ். தேவன் இன்றைக்கு நிறைய வாலிபர் பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். வாலிப பிள்ளைங்களுடைய ஆத்மா காக்கப்படணும். நம்ம சபையில் உள்ள வாலிப பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கணும். அவங்களுடைய ஆத்மா தேவனுடைய ஆவியானவரால் முழுமையா மூடப்பட்டிருக்கணும். ஏன்னா ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு இந்த நாட்கள்ல வாழ்க்கை. இந்த நாட்கள்ல மனிதர் வாலி அந்த அது வாலிபர் கூட இல்லை, அந்த பிள்ளை அந்த பிள்ளை ரொம்ப சின்ன பிள்ளை. அந்த பிள்ளையுடைய வார்த்தைகள் பாருங்க.
சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று ஒரு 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 கர்ச்சிக்க சிங்கத்தை போல தேடிட்டு இருக்கான் அவன். நம்ம அந்த சூழ்நிலையை நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு தரக்கூடாது. நம்ம அந்த சூழ்நிலை நம்முடைய பிள்ளைங்கன்னா நம்முடைய சபையுடைய பிள்ளைங்களை மாத்திரம் சொல்ல, இந்த உலகத்துல உள்ள எல்லா பிள்ளைங்களும் நம்முடைய பிள்ளைகளா நம்ம பார்க்கணும். இன்றைய அந்த பிள்ளைங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. இந்த பெங்களூர்ல வாழ்ற வாலிப பிள்ளைங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. எத்தனை கிறிஸ்தவர்கள் கூட, கிறிஸ்தவ வாலிப பிள்ளைங்கள் கூட உதாரியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு இருக்காங்க. தேவன் கனி கொடுக்க உங்களை சொல்லியிருக்கார் என்றா உங்களுடைய பக்கத்துல மாத்திரம் இல்லை, இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு கனிக்கும் நீங்க தான் உத்தர, நீங்க தான் ரீசனபிள் பர்சன். உங்களை தான் தேவன் வந்து ஒரு வாட்ச்மேனா வச்சிருக்காரு. நீங்க தான் பார்க்கணும், நீங்க தான் அவங்களுக்காக ஜெபிக்கணும், நீங்க தான் அவங்களுடைய நன்மைக்காய் அவங்களுடைய தீமைக்காய் எல்லாத்துக்கும் முன்னாடி நிருந்து நீங்க ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். இந்த நாட்கள்ல நம்முடைய வாலிபர்களுக்காக ரொம்ப முக்கியமா ஜெபிக்கணும். ஏன்னா அந்த ஒரு வார்த்தை என்னை வந்து ரொம்ப என்னை வந்து அந்த ஒரு நிமிஷத்துக்கு நான் வந்து என் மைண்ட்ல எல்லாமே போயிடுச்சு, எதுவுமே இல்லை. நான் எங்க வந்திருக்கேன், என்ன பண்ண வந்திருக்கேன், எதுவுமே என்னுடைய ம ஏன்னா நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கொஞ்சம் வயதானவர்களை தான் பார்த்துருக்கேன். ஆனா வந்து அந்த வயசுல அந்த பிள்ளைகளுடைய இருதயத்துல சாத்தான் அந்த நஞ்ச விதத்திற்கான எது கூடயும் எதையும் செய்ய வல்லவனா இருக்கான், எதையும் செய்ய ஆயத்தம் உள்ளவனா இருக்கான். ஆனா தேவன் நம்மை இன்னைக்கு ஆசீர்வாதமாய் வைக்க ஆயத்தம் உள்ளவரா இருக்கிறார். தேவன் உங்களை உயர்த்தி வைக்க விரும்புகிறார். தேவன் உங்களை எல்லாம் செய்ய விரும்புகிறார்னா அதுக்கு ஒரு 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 வேலையும் கொடுத்திருக்காரு உங்க கையில. என்னன்னா, இந்த அழிந்து போகிற ஆத்துமாக்காய் உங்களை ஜெபிக்க தேவன் அழைக்கிறார். அந்த அழிந்து போகிற அந்த தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள்ல செயல்பட்டு கொண்டு இருக்கிற அந்த ஆத்துமாக்காய் மன்றாடி ஜெபிக்க தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். இந்த இன்றைய இந்த நாள்ல ஆஹ் நீங்க உங்களுக்காக ஜெபிக்கிறீங்களோ இல்லையோ, ஜெபிக்கலைன்னா கூட பரவாயில்ல, மணி உங்களுடைய அக்க பக்கத்துல உள்ள மக்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்க உங்களுக்காய் ஜெபிக்கலைன்னா உங்களுக்கு உங்களை விட அதிகமா இந்த மனிதர்களுக்காய் இந்த உலகத்துக்காய் நீங்க ஜெபிச்சீங்கன்னா நான் கண்டிப்பா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். யாரையும் தடை பண்ண முடியாது. அதனால இன்றைக்கு நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம். நம்முடைய வாழ்க்கையில கனி தர ஆரம்பிப்போம். நம்முடைய வாழ்க்கையில அக்கம் பக்கத்துல உள்ள வாலிபர்கள், I specially invite youths, இந்த இந்த சபையில் உள்ள வாலிபர்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்க நல்லா இருந்தா மாத்திரம் போதாது. நீங்க ஆவியானவருக்குள்ள நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தா மாத்திரம் போதாது. உங்களோடு பழகுற உங்களோடு இருக்கிற நண்பர்களும் ரட்சிக்கப்படணும். அவருடைய வாழ்க்கையும் கர்த்தருக்குள்ள வரணும். அவர்களும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள வரணும். அதற்காக இன்றையிலேருந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்க சொல்லலாம், நான் சின்ன பையன், நான் சின்ன பொண்ணு, என் ஜெபத்தை ஐ மீன் எனக்கு என்ன, என்னுடைய ஜெபத்தை கேட்பாரா?
கர்த்தர் எல்லாருடைய ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார். அதுக்கும் மேல இந்த சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் நீங்க தேவனுடைய ராஜ்யத்தில் என்ன பண்ண முடியாது? பிரவேசிக்க முடியாது. சோ தேவன் அதிகமாய் உங்களை எதிர்பார்க்கிறார், உங்களுடைய ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். இன்னையிலேருந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. இன்னையிலேருந்து தேவனுடைய பாதத்துல தன்னுடைய நண்பர்களுக்காக, தன்னுடைய சகோதரர்களுக்காக, தன்னுடைய ஆஹ், ஜெபிக்க ஆரம்பிங்க கர்த்தருடைய பாதத்துல. அந்த ஜெபத்துக்கு தேவன் வல்லமை தருகிறவரா இருக்கிறார். இந்த நேரம் தேவன் உங்களுடைய பேசுகிற நேரம். கொஞ்ச நேரம் கண்களை மூடி, ஆண்டவரே, ஆண்டவரே என்னோட செயல்படுங்கப்பா, ஆண்டவரே என்னோட செயல்படுங்கப்பா, ஆண்டவரே என்னோட பேசுங்கப்பா.